அடுத்து இப்படி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறோம். இந்த மாதிரி கதை ஓடுது. ஒரு தடவை அண்ணன் பொட்டண்ணன் வீட்டுக்கு சாப்பிட போகிறோம். சாப்பிட போகும்போது என் தம்பி சிரஞ்சீவி, நான், எங்கள் அண்ணி அண்ணி எல்லாம் சாப்பிடுவோம். எங்கள் அண்ணி எனக்கு எடுத்து வைக்கும்போது இட்லி, தோசை, சாம்பார், சட்னி. ஆ இட்லியா அப்பாட அப்படின்னு நான் சொல்கிறேன். உடனே எங்கள் அண்ணியும் எங்கள் அண்ணனும் சிரிக்கிறாங்க. பொட்டண்ணனும் எங்கள் அண்ணி. ஏன் அண்ணி சிரிக்கிறீங்கன்னு எங்கள் அண்ணன் பதில், உங்கள் அண்ணன் பதில் சொல்லுவாருங்கிறார். அண்ணன் ஏன் சிரிக்கிறீங்க? இல்லை, உங்கள் அண்ணன் சொன்னார் தலைவர், ஒரு வாரம் பாரு நீ அவன் தோசை இட்லிக்கு வந்துடுவான் அப்படின்னு.
தமிழகத்தின் நவீன கோமாளி. இவர் மேடை ஏறி சிரித்தால் அதை கேட்கும் தம்பியெல்லாம் ஏமாளி. இந்த நூற்றாண்டின் மகத்தான போராளி பிரபாகரனை ஆமை சமைப்பவராய் அவமதிக்கும் இவரு தமிழகத்தின் ஆர் எஸ் எஸ் பிசிறு. ஒரு நாள் பெரியாரின் பேரன் என்பார், மறுநாள் என் முப்பாட்டன் முருகன் என்பார். திராவிடத்தால் வீழ்ந்தோம் உறவே என்பார். அயலக தமிழரிடம் திரள் நிதி வாங்கி தின்பார். இவர் திராவிடத்தை அழிக்க ஆரியம் அனுப்பிய விஷக்குப்பி. தமிழகமே நாளை விரட்டும் முகத்தில் காரி துப்பி. ஒடு.